ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினொன்று பன்னிரெண்டு வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர்
அப்போது கர்த்தருடைய தூதனானவர்
வானத்திலிருந்து ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டார்.
வானத்திலிருந்து ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டார்.
அவன் இதோ அடியேன் என்றான்.
அவன் இதோ அடியேன் என்றான்.
அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே,
அப்போது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவன் உன் புத்திரன் என்றும்
அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல்
உன் ஏக சுதன் என்றும் பாராமல்
எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால்
எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால்
நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று
நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று
இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார்.
இப்போது அறிந்திருக்கிறேன் என்றார். அருமையான தேவஜனமே, ஒருவேளை இந்த ஆதியாகம அதிகாரத்தில் இந்த சம்பவத்தை நம்ம பார்க்கும்போது ஒருவேளை ஆபிரகாமுக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருந்தது. அப்போ குழந்தை இல்லாமல் இருக்கும்போது கர்த்தர் அவருக்கு சொன்னார், நான் உன் வானத்து நட்சத்திரம் போலும் கடற்கரை மணலை போலும் உன்னை பெருக பண்ணுவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். அதே போல கர்த்தர் வந்து ஆபிரகாமுக்கு அவனுக்கு குழந்தைய கொடுத்தார். இப்போ அவன் ஒருவேளை இந்த ஈசாக்கு நல்லா வளர்ந்துட்டான். ஆனால் கர்த்தர் அவனை பார்த்து சொல்றாரு, உன் மகனை வந்து என்ன பண்ணு, பலியிடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தன் மகனை அழைத்து கொண்டு வேலைக்காரங்க ஒரு கழுது கழுது மேலே இந்த கட்டையெல்லாம் அடி அடுக்கி கொண்டு அங்கே போகிறாங்க, புறப்பட்டு போகிறாங்க. அப்போ புறப்பட்டு போய் ஒரு அந்த மலையில் அதிகாலை அங்கே புறப்பட்டு போகிறாங்க. அந்த மோரிய மலையில் போய் கட்டையெல்லாம் அடுக்கி அதன் மேலே தன் மகனை படுக்க வச்சு அவன் கத்தி எடுத்து ஓங்கி வெட்டும் போது தான் ஒரு சத்தம் வருது. பதினோராம் வசனத்தில், அப்போது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றார். ஏன் ஒருவேளை ஆண்டவர் வந்து ஒரு முறை கூப்பிட்டுருக்கலாம், ஆனால் அவர் எத்தனை முறை கூப்பிடுறாரு?
ரெண்டு வாட்டி.
ரெண்டு முறை கூப்பிடுறாரு. எப்படி கூப்பிடுறாருன்னா ஆபிரகாமே ஆபிரகாமே.
ஆபிரகாமே ஆபிரகாமே.
அப்ப ரெண்டு முறை கூப்பிடுறாருன்னா ஏதோ ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறார். அல்லேலூயா. நம்ம வீட்டில் வந்து பிள்ளைங்களை வந்து ஒரு முறை கூப்பிட்டா சில நேரம் வரமாட்டான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க சில பேர், ரெண்டு முறை கூப்பிடுவாங்க.
ரெண்டு முறை, பத்து முறை கூப்பிடணும்.
ஆமா, இங்க ஆண்டவர் வந்து இங்க என்ன பண்றாரு, ரெண்டு முறை கூப்பிடுறாரு, ஆபிரகாமே ஆபிரகாமே.
ஆபிரகாமே.
இப்ப நம்ம பெற்றோர் சொல்லும் போது இப்ப நாங்கள் பத்து முறை கூப்பிட்டா கூட யாரும் மதிக்க மாட்டேங்கன்னு சொல்றீங்க. ஆனா ஏன் அத்தனை முறை கூப்பிட்றாங்கன்னா ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் அங்க சொல்ல போறாங்க, அதுக்காக தான், வேற ஒண்ணும் இல்லை. இப்ப நார்மலா ஒரு முறை கூப்பிட்டா அது வேற. அப்போ இரண்டு முறை கூப்பிட்றாருன்னா ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் என்ன பண்றாரு, பேச போறாரு. அதனால தான் அவர் வந்து என்ன பண்றாரு, ஆபிரகாம ஆபிரகாமே ஆபிரகாம் ரெண்டு முறை கூப்பிடுறாரு.
ஏன்னா அப்பதான் அது அவர் கூப்பிட்ட பிறகு உடனே அவன் நின்ட்டான். அப்பதான் அவர் சொல்லாரு பாருங்க, அவரு எதோ ஒரு பேச விரும்ப. அதாவது இன்னைக்கு செய்தியோட தலைப்பு என்ன தெரியுமா? இரண்டு முறை கூப்பிடும் போது முக்கியமான காரியங்களை பேச விரும்புகிறார்.
எழுந்து கூப்பிடும்
இரண்டு முறை கூப்பிடும்போது முக்கியமான காரியங்களை, ஆமா, ஒரு இரண்டு முறை கூப்பிடும்போது முக்கியமான காரியங்களை தேவன் பேச விரும்புகிறார்.
பேச விரும்புகிறார்.
போடு, தேவன் பேச விரும்புகிறார். அப்ப பாருங்க, அப்போது கர்த்தருடைய தூதனான வானத்திலிருந்து இருந்து ஆபிரகாம் ஆபிரகாம் என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்போது அவர் பிள்ளை ஆண்டவர் சொல்றாரு, பிள்ளை ஆண்டான் மேல் உன் கையை என்ன பண்ணாத, போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்போது அறிந்திருக்கிறேன்.
போடாத உன் ஏகசூதன் என்று பாராமல் பாராமல் எனக்காக
அப்புறம் ஆண்டவர் சொல்றாரு, பிள்ளை ஆண்டவர் மேல கையை போடாதே, நீ அவன் உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன். ஏன்னா அந்த குழந்தை பிறந்த பிறகு அவன் அதிகமாக நேசித்தான். அந்த ஈசாக்கை அவன் அதிகமாக நேசித்தான். அப்படி நேசித்த அன்பு வைத்து ஒரே ஒரு பிள்ளை அவ்வளோ செல்லமாக வளர்த்த அந்த பிள்ளைய ஆண்டவர் கேட்குறாரு, எனக்கு நீ பலி செலுத்த சொல்லும்போது அவன் உடனே கீழ்ப்படிந்து செஞ்சான். இப்போ அடே இப்போ ஆண்டவர் அவனை கூப்பிட்டு சொல்றாரு, ஆபிரகாம ஆபிரகாம் கூப்பிடும் போது அவன் உடனே நின்றுட்டான். எதே ஒரு காரியத்தை முக்கியமாக பேச விரும்ப சொல்லி நின்னான். அப்போ ஆண்டவர் சொல்ல, பிள்ளையாண்டவர் மேலே கையை போடாது. அருமையான தேவ ஜனமே, உள்ள ஆண்டவர் நம்மளை கூட நம்மளோடு கூப்பிடும்போது உடனே ஆவியான உணர்த்தும் போது உடனே ஜெபிக்க ஆரம்பிச்சிடணும். தேவனை உணர்த்தும் போது உடனே பயிர் படிக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஆண்டு உணர்த்தினா இதே முக்கியமான விஷயம் பேச பேச போறாங்க. அப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அல்லேலூயா. நம்ம பாருங்க, யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரத்தில் நான்காம் வசனம் படிங்க. யாத்திராகமம் மூன்று நான்கு படிங்க. இங்க கர்த்தர் வந்து அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார்.
அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார்.
முச்செடி நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, அப்போ கடவுள் வந்து மோசேயை பார்த்து எப்படி கூப்பிடுறாரா? மோசே மோசே என்று அப்புறம் அவனை கூப்பிட்டார்.
கூப்பிட்டார்.
அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிற போது கர்த்தர் கண்டார். முச்செடி நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். மோசே கூட ரெண்டு முறை கூப்பிடுறார். அந்த பச்சை செடி எரியுது. ரெண்டாம் வசனம் படிக்கும்போது அங்கே கர்த்தர் தூதனார் ஒரு முட்செடி நடுவிலிருந்து உண்டான அக்னி ஜுவாலையில நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்போது அவனை அவன் உற்று பார்த்தான். முட்செடி அக்னியால் அக்னி ஜுவாலையில் இருந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. இப்போ அந்த இடத்துல தான் தரிசனமாகவே பேசுறாரு.
ஆனால் ஒரு ஆண்டு சொல்றாரு, மோசே மோசே என்று அவனை கூப்பிட்டார். எதுக்கு கூப்பிட்டாருன்னா, ஒருவேளை என்னுடைய ஜனங்கள் இஸ்ரேல் தேசத்துல, சாரி எகிப்து தேசத்துல என்னுடைய ஜனங்க அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க. யாத்திரை ஒன்று பன்னெண்டுல படிக்கும்போது அவர் எவ்வளவாய் ஒடுக்கினார்களோ என்று சொல்லப்பட்டது, அவ்வளோ பெருகினான்னு சொல்லப்பட்டது. அப்போ அப்படி ஒடுக்கப்பட்டாங்க. பார்வோன் அந்த ராஜா வந்து அந்த ஜனங்களை அப்படி அடிமைப்படுத்தி செங்கல் அறுக்க வைக்கிறதும் கடுமையான வேலையில வாங்கணும். வேதவாசம் சொல்றது, தன் ஜீவனையும் அவங்க கசப்பாக்கினார்கள். அப்ப இவங்களுடைய கூக்குரல் வந்து ஆண்டவர் எட்டியது. அதுதான் ஆண்டவர் வந்து மோசே ரெண்டு முறை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அவர் அவனை பார்த்து சொல்றாரு, நீ என் ஜனங்கள்லாம் பண்ணணும், அடிமைத்தனத்தில் ஜனங்களை விடுவிக்க வேண்டும் சொல்லி தான் அவனோடு பேசுறாரு. மோசே மோசே என்றவனை கூப்பிடுகிறார். அல்லேலூயா. அப்ப உடனே கீழ்ப்படிந்து உள்ள என்ன பண்றான், அந்த பார்வோன் ராஜா கிட்ட அவன் போறான். அப்போ அவனை இரண்டு முறை கூப்பிட்டு கர்த்தர் அவனோட பேசி அவனை அந்த தேசத்துக்கு அவனை அனுப்பினார். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம், ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்து முதல் ஒன்பது வரை படிங்க. ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம்,
பத்தொன்பது.
ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதுல ஐந்து முதல்.
ஒரு சூறை செடியின் கீழ்
ஒரு சூரச் செடியின் கீழ்.
ஒரு சூர செடியின் கீழ் ஒரு படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான்.
படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி,
அப்போது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திரு.
எழுந்திரு எழுந்திருந்து போஜனம் பண்ணும் என்றான்.
ஒரு தூத எலியா வந்து சூரச்செடியின் கீழே படுத்து கொண்டிருக்கும் போது தூதன் வந்து அவன் என்ன பண்ணான், தட்டி எழுப்பி எழுந்திரு, நீ போஜனம் பண்ணு, சாப்பிடு அப்படின்னு சொல்றாப்புல.
தட்டி அவன் விழி விழித்து பார்க்கிற போது, இதோ தழலிலே சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது.
அவன் விழித்து அவன் விழித்து பார்க்கிற போது தழலிலே சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்து தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது.
அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்துக் கொண்டான்.
அப்போது அவன் புசித்து குடித்து திரும்பவும் படுத்துக் கொண்டான்.
கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் அவனை
கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திரு, போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான்.
எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். அப்பொழுது அவன் எழு
போதும், நிறுத்துங்க, கவனிங்க. நம்ம கூட சாப்பாடு வந்து வேலைக்கு வேலைக்கு கொடுத்தா என்ன பண்ண மாட்டோம், வேலைக்கே போக மாட்டோம். வேலைக்கு நல்லா சாப்பாடு வரும்போது எல்லாம் நமக்கு தேவையெல்லாம் இருக்கும்போது நிறைய காரியத்தை நம்ம மறந்து தூங்க ஆரம்பிச்சிருவோம். இல்லை நம்முடைய சொந்த வேலை செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஒரு தேவதூதன் அந்த தழலில் சுடப்பட்ட அடையும் பார்த்த தண்ணீரையும் தலைமாட்டில் இருந்து அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்போது அவன் புசித்து கொடுத்து திரும்ப படுத்து கொண்டான்னு சொல்றான்.
அவன் இது எங்கிருந்து அது எங்கிருந்து வந்தது எதுவும் எதுவுமே யோசிக்கல. அப்போ சாப்பாடு கிடைச்சோடனே சாப்பிட்டு மட்டும் என்ன பண்ணான், படுத்துக்கிட்டான். இதே அவன் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அவனுக்கு என்ன அந்த இது அந்த ஒரு தெரிஞ்சிருக்கும். ஆனால் பாருங்க, நம்ம கூட சில நேரத்தில் கஷ்டம் இல்லாமல் நல்லா சாப்பிட்டுன்னு தான் என்ன பண்ணுவோம், ஆண்டவர் தேட மாட்டோம், ஒரு ஒரு ஜெபிக்க மாட்டோம், ஆலயத்துக்கு கூட போக மாட்டோம். எதே கஷ்டம் பாடல் வரும்போது ஆண்டவர் நம்ம தேடுவோம். இங்கே பாருங்க, இவன் நல்லா சாப்பிட்டு மறுபடியும் படுத்துக்கிட்டான். இதுலேயும் தேவதூதன் அவரை தட்டி எழுப்புற, எழுந்து நீங்கள் போஜனம் பண்ணு அப்படின்னு. அவன் சாப்பிட்டு மறுபடியும் படுத்துக்கிட்டான். அப்போ பாருங்க, திரும்ப ரெண்டாம் முறை ரெண்டாம் தரம் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திரு போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் அப்படின்னு.
வெகு தூரம்,
அல்லேலூயா. நீ பக பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம்.
வெகு தூரம்,
இப்போதான் தேவதை சொல்றான், நீ சாப்பிட்டு படுக்காதப்பா, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம்.
வெகு தூரம்.
ஏன்னா ஆண்டவர் வந்து எலியா தீர்க்கதரிசி மூலியமா சில காரியம் நடத்த வேண்டும். ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னா அதே ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் பாஞ்சாம் வசனம் சொல்லப்படுது. அப்போது கர்த்தர் அவனை பார்த்து, நீ தமஸ்குவின் வழியாய் வனாந்திரத்துக்கு திரும்பி போய் ஆசைகளை சீரியாவின் மேல் ராஜாவை அபிஷேகம் பண்ணணும். ஏன் அவன் தட்டி எழுப்புறாருன்னா, ஒரு மூணு பேருக்கு அவன் அபிஷேகம் பண்ணணும். நீங்க படுத்திருக்காத, அதான் ரெண்டு முறை கூப்பிடுறாரு. முக்கியமான விஷயம். இப்ப கர்த்தர் வந்து முக்கியமா பேசுனா ரெண்டு முறை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவர் சொல்றாரு, நீ சீரியாவின் ராஜா என்ன பண்ண, போய் அபிஷேகம் பண்ணு அப்படின்னு.
அபிஷேகம் பண்ணு.
அடுத்ததை நீங்க பார்க்கும்போது பதினாறாம் வசனத்துல, பின்பு நிம்சியின் குமாரனாகிய யெகூவை இஸ்ரவேல் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணு. அடுத்து யார் அபிஷேகம் பண்ண அனுப்புறாரு? அடுத்தது யெகூ என்ன பண்ணு, அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு.
யெகூ.
மூன்றாவதாக எலிசாவை படிங்க.
சாப்பாத்தின் சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை உன் ஸ்தானத்திலே தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு.
அது எலிசாவை உன் ஸ்தானத்திலே. அடுத்தது சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை உன் ஸ்தானத்திலே தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு.
எலிசா.
உன் ஸ்தானத்துல நீ தீர்க்கதரிசியா இருக்கிற, அதனால உன்னுடைய ஸ்தானத்துல அவனை தீர்க்கதரிசியாக என்ன பண்ணி அபிஷேகம் பண்ண சொல்லி அவர் அனுப்புறார் அனுப்புறார். எதுக்கு சொல்றேன்னா, ஆண்டவர் இரண்டு முறை கூப்பிட்டது காரணம் ஒரு முக்கியமான காரணம். அப்போ ராஜாவை அபிஷேகம் பண்ணும், ரெண்டு பேரை நீ அபிஷேகம் பண்ணும், ஒரு தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ணும், நீ வந்து சாப்பிட்டு படுத்துன்னு படுத்துன்னு கூடப்ப எழுந்துரு அப்படின்னு சொல்லி இரண்டு முறை அவனை கூப்பிட்டு அனுப்புற, நீ புறப்பட்டு போ. அல்லேலூயா. நல்லா கவனிங்க. இப்போ ஆண்டவர் வந்து எப்படி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பேசி அனுப்புறாரு பாருங்க. ஒவ்வொரு காரியம் நீங்கள் செய்கிறார் பாருங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அவர் அப்படி அவரு செய்கிறார். அருமையான தேவ ஜனமே, ஒரு நம்ம வந்து ஆண்டு சமூகத்தில் இன்னைக்கு வந்திருக்க நம்ம அனைவரும் கர்த்தர் இந்த புதிய வருஷத்துல ஆண்டவர் உங்களோடு உணர்த்தும் போது, உங்களோடு ஒரு முறை அவர் உணர்த்தினா கூட நீங்க எழுந்திருக்கல அப்படின்னு சொல்லி ரெண்டாவது முறை உங்களோட உணர்த்தும் போது நீங்க என்ன பண்ண, உடனே எழுந்து ஜெபிக்கணும்.
எழுந்து
எழுந்து வே ஜெபிச்சு வேதம் படிக்கணும், இதெல்லாம் பாடல் பாடி துதிக்கணும். அப்போது அவர் ஒரு முறை கூப்பிட்றாரு, எழுந்திருக்க. ரெண்டாம் முறையே உங்களோட உணர்த்தும் போது பேசும்போது எது உங்களோட பேச விரும்புகிறேன்னு சொல்லி உடனே எழுந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்முடைய ஜெபிக்கணும், வேதத்தில் நம்ம படிக்கணும். அல்லேலூயா. நீங்கள் வேத வசனத்தில் நீங்கள் படிக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கு எடுங்க பார்க்கும். மார்க்கு அதிகாரத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து பாருங்க, இயேசு கிறிஸ்து மார்க்கு மார்க் அதிகாரத்தை ஏழாம் அதிகாரத்தை எடுங்க. மார்க் மார்க் ஏழாம் அதிகாரத்தில் இங்கே ஒரு சம்பவம் நடக்குது. மார்க் ஏழாம் அதிகாரத்தில் மார்க் ஏழாம் அதிகாரத்தில் முப்பத்தொன்னு வசனம் படிங்க சார், முப்பத்தி ஒண்ணுல படிங்க.
மறுபடியும் அவர் தீரு சீதோன் பட்டணங்களின் எல்லைகளை விட்டு
இயேசு கிறிஸ்து மறுபடியும் தீரு சீதோன் பட்டணங்கள் எல்லைகளை விட்டு புறப்பட்டு தெக்கப்போலின் எல்லைகளின் வழியா
புறப்பட்டு தெக்கப்போலியின் எல்லைகளின் வழியே கடலில் கலிலேயா கடல் அருகே வந்தார்.
கலிலேய கடலருகே வந்தார்.
அங்கே கொன்னைவாயுடைய ஒரு செவிடனை
அங்கே கொன்னைவாயுடைய ஒரு செவிடனை அவரிடத்தில் கொண்டு வந்து
அவரிடத்தில் கொண்டு வந்து அவர் தமது கையை அவன் மேல் வைக்கும்படி வேண்டிக் கொண்டார்கள்.
அவர் தமது கையை அவன் மேல் வைக்கும்படி வேண்டிக் கொண்டார்கள்.
அப்பொழுது அவர் அவனை ஜனக்கூட்டத்தை விட்டு தனியே அழைத்து
அப்போது அவர் அவன் ஜனக்கூட்டத்துக்கு தனியே அழைத்து போய்
தம்முடைய விரல்களை அவன் காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவனுடைய நாவை தொட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார்.
தம்முடைய விரல்களை அவன் காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவனுடைய நாவை தொட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார்.
அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமா அர்த்தம்.
அதற்கு திறக்கப்படுவாய் என்று அர்த்தமாம்.
உடனே அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டு அவனுடைய நாவுகள் கட்டு அவிழ்ந்தது அவிழ்ந்து அவிழ்ந்து அவன் செவ்வையாய் பேசினான்.
உடனே அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டு அவனுடைய நாவுகள் கட்டு என்ன பண்ணதான் அவிழ்ந்தது. அவன் செவ்வையாய் பேசினான். அல்லேலூயா. பாருங்க, இயேசு கிறிஸ்து தீரு சீதோன் பட்டணத்துக்கு வராரு. அங்க வரும்போது ஒரு கொன்னை வாயுடைய ஒரு செவிடன் அவருக்கு கொண்டு வராங்க. அவர் தமது கையை அவன் மேல் வைச்சாரு. அவர் மேலே வைக்கும்படி ஜனம் என்ன பண்ணாங்க, வேண்டிக் கொண்டாங்க. அப்ப அவர் வந்து அந்த ஜன கூட்டத்தை விட்டு தனியாக அழைத்து கொண்டு போய் தம்முடைய விரல்களும் காதில் வைத்து உமிழ்ந்து அவருடைய நாவை தொட்டு எப்பத்தா என்றார். உடனே பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவார்கள் என்று அர்த்தமாகும்.
அர்த்தமாகும்.
உடனே ஒரு வேதாசம் சொல்லுது, அவனுடைய அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டு அவனுடைய நாவல் கட்டில் அவிழ்ந்து அவன் செவ்வையாய் பேசினான். அல்லேலூயா. ஆனா அதே அதிகாரத்துல மார்க் எட்டாம் அதிகாரத்துல இன்னும் ஒரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதம் செய்றார். மார்க்கு எட்டாம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா மார்க்கு எட்டாம்
பின்பு அவர் பெத்தாயிதா ஊருக்கு வந்தார்.
வந்தார்.
அப்பொழுது ஒரு குருடனை அவரிடத்தில் கொண்டு வந்து
இப்போ அவர் எங்க வர்றாங்க? அவரை ஒரு குருடனை கொண்டு வர்றாங்க.
பெத்தாயிதா அவனை தொடும்படி அவரை வேண்டிக் கொண்டார்கள்.
இப்ப அந்த அங்க இருக்கிற ஜனம் சொல்றாங்க, அவரை அவனை குணமாக்கும்படி அவனை வேண்டிக் கொண்டார்கள்.
அவர் குருடனுடைய கையை பிடித்து
அவனை அவன் ஆண்டவர் வந்து அவருடைய கையை பிடித்து
அவனை கிராமத்திற்கு வெளியே அழைத்து கொண்டு போய்
கிராமத்துக்கு வெளியே அழைத்து கொண்டு போய், இங்க வந்து என்ன பண்ற தெரியுமா, இந்த இந்த அற்புதம் செய்யும்போது கிராமத்துக்கு வெளியே, ஊரை விட்டு வெளியே அழைத்து கொண்டு போய் அவனுடைய கண்களில் உமிழ்ந்து அவன் மேல் கைகளை வைத்து
அவன் கண் உமிழ்ந்து அவன் மேல் கைகளை வைத்து எதையாகிலும் காண்கிறாயா என்று கேட்டார்.
எதையாகிலும் காண்கிறாய் என்று கேட்டார்.
அவன் ஏறிட்டு பார்த்து நடக்கிற மனுஷரை மரங்களைப் போல காண்கிறேன் என்றான்.
அவன் ஏறிட்டு பார்த்து நடக்கிற மனுஷரை மரங்களைப் போல காண்கிறேன் என்றான்.
பின்பு அவர் மறுபடியும் அவன் கண்களின் மேல் கைகளை வைத்து
பாருங்க, பின்பு மறுபடியும் அவன் கண்கள் மேல் கைகளை வைத்து
அவனை ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார்.
அவனை ஏறி ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார்.
அப்பொழுது அவன் சொஸ்தமடைந்து யாவரையும் தெளிவாய் கண்டான்.
அப்போது அவன் சொஸ்தம் அடைந்து யாவரையும் என்ன பண்ணா தெளிவாய் காண்டான்.
தெளிவாய் கண்டான்.
இங்க பாருங்க, இயேசு கிறிஸ்து பாருங்க, ஒரு அந்த பெத்சாயிதா ஊர்ல ஒரு குடனுக்கு எப்படி ஒரு சுகம் கொடுக்குற பார்த்தீங்கன்னா, அவன் குடனை கையை பிடித்து அவனை கிராம வெளியே அழைத்து கொண்டு போய் அவன் கண்களை உமிழ்ந்து என்ன பண்ணுறான், கண்களை உமிழ்ந்து அவன் மேல கைகளை வைத்தான். வச்சுட்டு இப்ப பாருன்னு சொல்லும்போது அவன் சொல்றான், அவன் ஏறிட்டு பார்த்து நடக்கிற மனுஷரை மரங்களை போல நான் பார்க்கிறேன் அப்படின்றான். அப்படி சொன்ன பிறகு மறுபடியும் ஆண்டவர் அவன் கண் அவன் கண்கள் கை வைத்து அவனை ஏறிட்டு பார்க்க முடியுதார். அப்போ ஒரு முறை அவனுக்கு ஜெபிச்சார். ரெண்டாவது முறையும் அவர் ஜெபிக்கும் போது அவன் பார்வை நல்ல தெளிவாக அவன் பார்க்க ஆரம்பிச்சான். முத முறை அவர் கையை வச்சு ஜெபிக்கும் போது என்ன நடக்குதுன்னா, மனுஷரை மரங்கள் போல நான் காண்கிறேன் அப்படின்னு. அப்ப ரெண்டாவது முறை அவர் கை வச்சு ஜெபிக்கும் போது, மறுபடியும் கை வைக்கும் போது அவன் நல்லா ஏறிட்டு பார்க்கும்படி ஆண்டவர் என்ன பண்ண கிருபை செய்தார். அல்லேலூயா. அதே போல் நாம வந்து ஆண்டவர் நம்ம நம்மளோட ஒரு முறை உணர்த்தும் போது ஏந்திரிக்கலாம். ரெண்டாவது முறை நம்முடைய ஆண்டவர் உணர்த்தும் போது, நம்மகிட்ட பேசும்போது உடனே நம்ம எழுந்து என்ன பண்ணணும், ஜெபிக்க ஆரம்பிக்கணும். அப்படி இல்லை நீங்க ஜெபிச்சு உங்களுக்கு சரியா சுகமாகலையா, ரெண்டாவது முறை நீங்க ப்ரேயர் பண்ணுங்க. அல்லேலூயா. அதான் சொல்லுது. இல்லை உங்க பகுதியில் ஒரு கை கால் வீங்கி போயிருக்குதா, ஆஸ்பத்திரி போனீங்க, எதுவும் சுகம் கிடைக்கலாம், ஒரு நீங்கள் ப்ரேயர் பண்ணி ஜெப என்ன தடவுங்க. மறுபடியும் அது உங்களுக்கு பிரச்சனை பண்ணுது, மறுபடியும் ப்ரேயர் பண்ணி மறுபடியும் தடவுங்க. இல்லை எனக்கு வயிற்று பிரச்சனை இருக்குதுங்க, ஜெபம் பண்ணி வேதவாசம் சொல்லுது, அப்பத்தின் தண்ணீர் ஆசீர்வதிப்பேன், உன்னிடத்திலிருந்து வியாதியை விலக்குன்னு சொல்லப்படுது.
வியாதியை விலக்கும்.
அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம், ஜெபம் பண்ணி தண்ணீர் கூட உள்ளுக்கு குடிக்கலாம். சரி, மறுபடியும் பிரச்சனை ரெண்டாவது முறை ப்ரேயர் பண்ணி ஜெப உள்ளுக்கு சாப்பிடுங்க. நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம், நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம். நம்புகிறே நம்புகிறே நம்பத்தக்க தகப்பனே, நம்புகிறே நம்புகிறே நம்பத்தக்க தகப்பனே, உம்மை நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம். கானானிய பெண்ணொருத்தி கத்தி கொண்டே பின் தொடர்ந்தான். கானானிய பெண் ஒருத்தி கத்தி கொண்டே பின் தொடர்ந்தான். அம்மா உன் நம்பிக்கை பெரியது என்று பாராட்டி புதுமை செய்தீர். அம்மா உன் நம்பிக்கை பெரியது என்று பாராட்டி புதுமை செய்தீர். நம்புகிறேன் நம்புகிறேன் நம்பத்தக்க தகப்பனே, உம்மை நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம். அருமையான தேவஜனமே, இந்த கானானிய நாட்டை சேர்ந்த அம்மா தன் மகன் மேல பிசாசு பிடிச்சிருக்கிறது. அந்த மகன் மேல அந்த பிசாசு வெளியில போகணும்னு சொல்லி இயேசு தேடி வராங்க. இயேசு தேடி வந்தது மேல ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சாங்க. ஆண்டவரே நீங்க எப்படியா மகளை குணமாக்க, அவர் நம்பி வர்றார். அவர் பின்னாடி தொடர்ந்து வர்றார். சீஷர்கள் சொல்றாங்க, ஆண்டவரே அந்த அம்மா நமக்கு பின்னாடி தொடர்ந்து வராங்க, நீங்க எதாவது செய்ய சொல்லி சீஷர் சொல்றாங்க. அப்போ அப்படி ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சுதான் அவங்க பின்னாடி வர்றாங்க. அப்போ நீங்க ஜெபிக்கும் போது விசுவாசத்தோடு நீங்க என்ன பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணி ஜெபம் தடவுங்க. ப்ரேயர் பண்ணி நீங்க த தண்ணி ஜெபம் பண்ணி உள்ளுக்கு குடிங்க. அந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கும். அல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு பத்துல சொல்றாரு, துன்மார்க்கனுக்கு அநேக வேதனை உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். அல்லேலூயா. கர்த்தரை நம்ம நம்பி இருக்கும்போது என்ன சூழ்ந்து கொள்ளுமா?
கிருபை
கிருபை சூழ்ந்து கொள்ளும். அப்போ அவர் தான் கிருபை, கிருபை அவர் தான் நமக்கு, அவர் தான் நமக்கு சுகம் கொடுக்க முடியும். இயேசு தான் நமக்கு கிருபை, அவர் தான் நமக்கு சுகம் கொடுக்க முடியும். வேதா சொல்லுது, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். அப்ப அவர் மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும். ஆண்டவரே நீங்க எனக்கு சுகம் கொடுங்க, நீங்க எனக்கு அற்புதம் செய்யுங்க, அப்புறம் கண்டிப்பா அவரால் சுகம் கொடுக்க முடியும். நான் நேற்று தினத்தோட நான் சொன்னேன், அந்த பனிக்காலங்களே எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது, ஒரு வேளை சரியான தூக்கம் கூட வர மாட்டேங்குது. அப்போ அந்த பனியினால் ஒரு வேளை அந்த தலைப்பகுதி சரி முகம்லாம் ரொம்ப வந்து என்ன பண்ணுது, அந்த பனி ஊத்துகளை உடம்பு சரியில்லாம ஆகுது. ஆனாலும் ஒவ்வொரு முறையும் ஒரு ப்ரேயர் பண்ணி அந்த ஜெபனை தான் தடை. அவர் மறுபடியும் சரியாக மறுபடியும் ப்ரேயர் பண்ணி ஜெபனை தடை. அப்போது இந்த பனிக்காலங்களில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை ஜுரமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு வயிற்று பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு எந்த வியாதியாக இருந்தாலும் ப்ரேயர் பண்ணி ஜெபம் பண்ணி என்ன தடவும்.
அல்லேலூயா. ஏன்னா இயேசு கிறிஸ்து பாருங்க, சீஷர் எப்படி அனுப்புறாங்க, நீங்க போய் எண்ணெய் பூசினா பண்ணுங்க, சுகமாக்குன்னு சொல்றேன், எண்ணெய் பூசி தடவுங்க அப்படின்னு.
சுகமாக்கு.
இப்போ இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்டுறீங்க. ஒருவேளை இரண்டு முறை கூப்பிடும்போது முக்கியமான காரியங்களை தேவன் அவர் பேச விரும்புகிறார். அப்போ நீங்க என்ன பண்ணணும்? ஆண்டவர் உங்களோடு பேசும்போது உணர்த்தும் போது உடனே ஜெபிங்க. ஒரு முறை உணர்த்தும் போது, இல்லை ஒரு முறை உங்களோடு பேசும்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, எழுந்து ஜெபிக்க ஆரம்பி. இல்லை ரெண்டாவது முறை உங்களை மறுபடியும் உணர்த்துறாரு, ஜெபிக்க சொல்றாருன்னா நீங்கள் உடனே எதோ ஆண்டவர் நம் உங்களோட முக்கியமான விஷயம் பேச விரும்புகிறார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கணும். புரியுதுல? அப்போ இந்த வருடத்தின் வாக்குத்தத்த வசனமே சகரியா ஒன்பது பன்னெண்டுல ரெட்டிப்பான நன்மைகளை செய்வேன், இன்றைக்கே செய்வேன், இன்றைக்கே நான் தருவேன்.
நன்மையை தரும், இன்றைக்கே தருவேன்.
அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த ரெட்டிப்பான நன்மைகளை பெற வேண்டுமானால், ரெட்டிப்பான அதிசயங்கள் அற்புதம் பெற வேண்டுமானால் ஒரு ஆண்டவர் சமூகத்தில் தொடர்ந்து ப்ரேயர் பண்ணுங்க, ஜெபிங்க. தேசத்திற்காக ஜெபிங்க, சபைகளுக்காக ப்ரேயர் பண்ணுங்க, வேதத்திற்காக ப்ரேயர் பண்ணுங்க. இப்படி ஜெபிச்சு இப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மைகளை செய்வார். ஏன்னா யோபு வந்து மற்றவர்களுக்கு என்ன பண்ணான்? ஜெபிச்சா கர்த்தருடைய சிறையிருப்பு மாற்றி ரெட்டத்தை என்ன பண்ணவனே ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. ஆமாம், நம்ம அனைவரும் எழுந்து நின்று நம்ம ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் எழுந்திருப்போம். எல்லாரும் எழுந்து நின்று ஆண்டு சமூகம் ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் கண்களை மூடி, எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் எழுந்திருப்போம். எல்லாரும் கண்களை மூடி. நான் என்ன செய்தேன் ராஜா, என் மேல அன்பு வைத்தீர், என் மேல அன்பு வைத்தீர். நான் என்ன செய்தேன் ராஜா, என் மேல அன்பு வைத்தீர், என் மேல அன்பு வைத்தீர். காணாமல் போன ஆட்டை போல அலைந்தேன் உலகினிலே, காணாமல் போன ஆட்டை போல அலைந்தேன் உலகினிலே. பரிவுடன் என்னை தேடி வந்து பரிசுத்தமாக மாற்றிவிட்டீர். பரிவுடன் என்னை தேடி வந்து பரிசுத்தமாக மாற்றிவிட்டீர். நான் என்ன செய்தேன் ராஜா, என் மேல அன்பு வைத்தீர், என் மேல அன்பு வைத்தீர்.
எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல எங்கள் அன்பு தகப்பனே, ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளில ஆண்டவர் உம்முடைய தேவ பிள்ளைகள் எல்லாரையும் இன்றைக்கு உம்முடைய வார்த்தை கேட்டிருக்கிறாங்க தகப்பனே. ஒவ்வொருக்காக அந்த நேரத்தில் வேண்டிக் கொள்வோம் தகப்பனே. இன்றைக்கு ஆண்டவரே இரண்டு முறை கூப்பிடும்போது முக்கியமான காரியம் தேவன் பேச விரும்புகிற இந்த வார்த்தையை இந்த செய்தியை கேட்டிருக்கிற தகப்பனே. ஆண்டவரே, இந்த மாதங்களில இனி வருகிற மாதங்களிலும் தகப்பனே உடைய தேவ பிள்ளைகளோடு நீங்க பேசுங்க ராஜா. ஒவ்வொருவருக்கும் தகப்பனே ஒவ்வொரு நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. யாரெல்லாம் வியாதியோடு இருக்கிறார்களோ ஒவ்வொருக்கும் நீங்க சுகம் கொடுங்க ராஜா. ஒரு குடும்பத்தில் இருக்கிற தடைகளை விலகட்டும் தகப்பனே. எங்கேயோ பிறந்து வளர்ந்து ஆண்டவர் இன்றைக்கு உம்மை உம்மை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கு நீங்க மனம் இறங்குங்க தகப்பனே. ஆண்டவரே, எங்களை விசாரிக்கிற தேவன் நீங்க தான் அப்பா. எங்களோடு பேசுகிற தேவன் நீங்க தான் ராஜா. ஆண்டவரே, வந்திருக்கிற ஒவ்வொருக்கும் இறக்கம் செய்யுங்க. வருத்தப்பட்டு பார சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னீங்க ராஜா. ஆண்டவரே, பாரத்தோடு வந்திருக்கிற ஒவ்வொரு மீதும் ராஜா அப்பா அவங்களுடைய பாரங்கள் அவருடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நீங்க மாறுங்க தகப்பனே. ஒவ்வொரு கண்ணீரெல்லாம் நீங்க தொடங்க ராஜா. சங்கீதம் ஐம்பத்தாறு எட்டுல என் அலைச்சல்கள் எண்ணிருக்கிறீர், என் கண்ணீர் துளித்துளி எண்ணப்பட்டு சொன்ன வார்த்தையின் பிறகு உங்களுடைய பிள்ளைங்களுடைய கண்ணீர்லாம் நீங்க தொடங்க தகப்பனே. ஆண்டவர், இந்த வருடத்திலும் சரி இந்த மாதத்திலும் ஆண்டவர் ஒவ்வொரு கண்ணீர் நீங்க தொடங்க ராஜா. மீகா ரெண்டு பதிமூணுல தடைகளை உடைக்க ஒரு நீர் சுவாமி, ஒரு குடும்பத்துல தடைகள் விலகட்டும் ஏசப்பா. ஆண்டவரே, எங்க எங்க ஜனங்களோட நீங்க பேசுங்கப்பா. ஆம் தகப்பனே, ஒரு சாமுவேலை நீங்க பெயர் சொல்லி கூப்பிட்டீங்க ராஜா. அப்ப பெயர் சொல்லி கூப்பிட்டு ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா, ஒரு சில காரியங்கள் நீங்க பேசுனீங்க தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திர. மோசே நீங்க கூப்பிட்டு ஆண்டவரே அந்த ஜனங்களுக்காக அந்த ஜனங்களை அழைத்து கொண்டு வரணும்னு சொல்லி அவரோட நீங்க பேசுனீங்க. முக்கியமான விஷயத்தை நீங்க பேசுனீங்க ராஜா. ஆம் தகப்பனே, ஆண்டவரே இன்றைக்கு எங்க ஜனங்களோடு நீங்க பேசுங்க ராஜா. எங்க ஜனங்களோட முக்கியமான காரியங்களை பேசுங்க ராஜா. எங்க ஜனங்களோடு ஆண்டவரே அவங்க விடுதலை ஆகட்டும். ஒவ்வொரு குடும்பத்தை சமாதானம் கிடைக்க நீங்க கிருபை செய்யுங்க ராஜா. அப்ப நம்முடைய தேவ பிள்ளைகள் விரோதமாக செயல்படுகிற வான மண்டலுகிற பொல்லாத ஆவியை இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல கட்டடுகிற ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு வெளியில போ சாத்தானே. எல்லா தடைகளும் விலகட்டும் இயேசுவின் நாமத்துல. யோபு ஐந்து ஒன்பதுல ஆராதனுடைய பெரிய காரியம் என்னுடைய அதிசயம் செய்வேன்னு சொன்னீங்க ராஜா. இந்த வருடத்துல நம்முடைய தேவ பிள்ளைக்கு பிள்ளைகளை அதிசயங்களை அற்புதங்களை செய்யுங்க ராஜா. அப்படின்னு செய்ய போறது உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, திருமணம் நடக்காத பிள்ளைங்களை திருமணம் நடத்தி கொடுங்க அப்பா. குழந்தையில்லாத பிள்ளைங்களை குழந்தை பாக்கியத்தை நீங்க கட்டளையிடுங்க தகப்பனே. வீடு கட்டி கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கிற ஒவ்வொரு வீடு கட்டி கொடுங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்படிங்க செய்ய ஒவ்வொரு நீங்க அற்புதம் செய்ய போறதுக்கு நன்றி ராஜா. படிக்கிற பிள்ளைங்களை படிக்கணும் ஞானத்தை அறிவும் கொடுங்க ராஜா. பிள்ளைங்க ஆவிக்குரிய ஜீவிதத்துல வளர கிருபை செய்யுங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. அப்ப அந்த சபையா ஆலய ஆராதனை கலந்து கொண்ட ஒவ்வொருக்கும் நீங்க இரக்கம் செய்யுங்க ராஜா.
ஒவ்வொரு நீங்க இரட்டத்தை நீங்க ஆசீர்வதிங்க ராஜா.
ஆமென்.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே உடைய சபையின் தலைவர் குமார் ஐயா அவர் குடும்பங்களுக்காக அந்த நேரத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ராஜா. அவர்களுக்கு இரக்கம் செய்யுங்க. அவ- அவர் குடும்பத்தை நீங்க ஆசீர்வதிங்க ராஜா.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே இந்த வீடு திருப்ப நிகழ்ச்சி கூட அப்பா நீங்க நடத்தி கொடுங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம்.
நீங்க நீங்க உங்களுடைய கரம் அப்பா அவரோடு கூட இருக்கட்டும் அப்பா. இந்த நிகழ்ச்சி நீங்க நடத்தி கொடுங்க தகப்பனே.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவருடைய ஜெபத்தை நீங்க கேட்டது நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
பதில் கொடுத்து உமக்கு நன்றி ராஜா.
நன்றி.
இயேசு கிறிஸ்து நம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமேடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் முழு உள்ளமே பரிசுத்த என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமென்.